அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வாங்க நம்ம வந்து சோப் பேஸ் வச்சு எப்படி சோப் செய்கிறதுன்னு பார்ப்போம். இது நான் முன்னாடியே ஆல்ரெடி இந்த பச்சை கலர் சோப்பு போட்டுட்டேன். இப்போ நம்மளுக்கு யூஸ் இல்லாத பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி சோப் ஐட்டத்துக்கெல்லாம் நம்ம பழைய தவா வீணாக பண்ண தவா இருந்துச்சு, அதில் நான் தண்ணி வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம 250 கிராம் சோப் பேஸ்ட் நான் போட்டிருக்கேன், கட் பண்ணி போட்டிருக்கேன் பொரிச்சு பொரிச்சா. இதில் உங்களுக்கு சொல்கிற வேண்டியது என்னென்னா, நல்லா நுர வர சோப் பேஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. சோப் பேஸு சில சோப் பேஸில் நுரையே வராது, பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ அது மெல்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி சோப்புக்கு யூஸ் பண்ணுற பாத்திரத்தெல்லாம் மறுபடியும் நீங்கள் உணவுக்கு யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம வந்து ஆலோவேரா ஜெல் போட்டுக்கிறோம், ஒரு ஸ்பூனு. அது வந்து பிள்ளைங்களுக்கும் நமக்கும் ஆகாது, வயிற்றுக்கு ஆகாது. அதனால சோப்புக்கு யூஸ் பண்ணுற பொருளை தனியாக வச்சுருங்க, அதாவது சாமானை. இப்போ நம்ம கடுகெண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகெண்ணெய் வந்து சருமத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தோல் சுருக்கத்துக்கு, கரும்புள்ளிகளுக்கு இதெல்லாம் ரொம்ப அந்த கடுகெண்ணெய் உங்களுக்கு நல்லது. அடுத்தது நம்ம வந்து ரெட் ஒயின் சேர்க்க போகிறோம். ரெட் ஒயின் வந்து இது நம்ம அந்த மாதிரி ஷாப்பிங் மாலில் கிடைக்கிறது, இது வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம கொஞ்சம் ஒரு 20 ml மாதிரி நம்ம சோப்பில் கலந்துக்கலாம். இது நல்லா சருமம் பள பள பளன்னு நல்லா நல்லா இருக்குங்க, அழகாக இருக்குங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், எவ்வளோ நல்லா முகமே ஒரு தனி கலையாக அழகாக தெரியுங்க. அப்படி ஒன்றும் சுருக்கம் சீக்கிரம் விழாது, கரும்புள்ளிகளே வராது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சருமம்லாம். இது வந்து பீட்ரூட் ஜூஸு. இது நான் கலருக்காக ஊற்றுறேன். டபுள் இதுங்க இதில் பெனிஃபிட்டு, அழகுக்காகவும் கலருக்காகவும் சரும பாதுகாப்புக்காகவும் நம்ம இதை வந்து நம்ம பீட்ரூட் சேர்க்குறோம். பீட்ரூட் ரொம்ப நம்ம கலர்லாம் நம்ம சேர்க்க வேணாம். இதுக்காக நம்ம இதே மாதிரி நம்ம கலர் சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது, அழகும் கூட்டி அதிகமாக கொடுக்கும். இப்போ நான் ரோஸ் வாட்ரு நான் இப்போ எடுத்திருக்கேன். அதை வந்து பீட்ரூட் ஜூஸ் வச்சு அந்த கிளாஸில் கழுவி அதில் ஊற்றுறேன்.
இப்போ நம்ம எசன்ஸ் போட்டுக்குவோம். லாவெண்டர் எசன்ஸ் நான் போடுறேன். அது ஒரு 5 ml விட்டுக்குவோம். இது வந்து வீட்டில் இருக்கிற அத்தர் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க அத்தர்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தானே போட போகிறோம், நம்ம என்ன வியாபாரத்துக்காக வச்சுருக்கோம். அதனால வந்து நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். டபுள் டபுள் வாசனை கொடுத்துருக்குமா, வேறு டிஃப்ரெண்ட் வாசனை அது காட்டும், ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம மோல்டில் ஊற்றிக்குவோம். மோல்டில் உள்ளதெல்லாம் தண்ணின்னு நினச்சிக்காதீங்க, அது வந்து ஐசோப்ரொபைல் ஆல்கஹால் தான் அது. அதை போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு சோப்பு ரெடி. இப்போ நான் ஐசோப்ரொபைல் ஆல்கஹால் நான் அதில் போட்டிருக்கேன். அவ்வளோவா நுர போகலை. நீங்கள் அதை மாதிரி இப்போ நுர போகிற மாதிரி போட்டு நம்ம வீட்டுக்கு தானேன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ சோப்பு ரெடி ஆகிடுச்சு. 4 மணி நேரம் தாங்க நமக்கு சோப்பு ரெடி ஆகிடும். ஒரு வாரத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காஸ்டிக் சோடாவில் செஞ்சால் தான் நம்மளுக்கு 40 நாள் இல்லைன்னா ஒரு மாதம் இல்லைன்னா 2 மாதம் வச்சு கூட போட்டுக்கலாம். அதில் ஹெவியாக வந்து கெமிக்கல் கலந்ததுனால அது நமக்கு உடம்புக்கு ஆகாது. இது சோப் பேஸ் வந்து அவங்க ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன சீக்கிரம் கரையும், சோப்புன்னா கரையத்தானே வேணும். இப்போ நமக்கு சோப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.